இந்த எவ்வளோ மீன் பிடிச்சிருன்னு பாருங்கள். இன்றைக்கி பெரிய பெரிய பைலட்டாக பிடிச்சாங்க எங்கள் டீம் ஆளுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எவ்வளோ மீன் பிடிச்சுன்னு தெரியும். பாருங்கள், பெரிய பெரிய பைலட் ஜிலேபி தான், வெறும் பைலட் ஜிலேபி தான். நம்ம சேனலை யார் யார் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சைஸான ஜிலேபிங்க. எங்கெங்க அலமோது பாரு, எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்க. சும்மா ஒரு கிலோ வரும் பழகு ஜிலேபி. சைஸான ஜிலேபிங்க. எது இவ்வளோ பெருசு பிடிச்ச? ஐயோ, பார்த்து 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 காலில் நமக்கு. ஆ என்ன பண்ணுற? முள் எடுத்துட்டியா? இந்த போடு.
அடுத்தது ஒரு செம்ம பைலட்டுங்க, பெரிய சட்டு பைலட் ஒன்று பிடிச்சிட்டாரு. அடுத்தடுத்து ஜிலேபி பெரிய பெரிய பைலட் ஜிலேபி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், செம்ம சைஸான ஜிலேபிங்க இது. சும்மா ஒரு கிலோ வருங்க அந்த ஜிலேபி, அவ்வளோ பெரிய ஜிலேபிங்க இது. போட்டும் போது அப்படியே சும்மா தொங்குது பாருங்க மீன்.
சைஸான ஒரு ஜிலேபி வருது. அடுத்து ஒரு மீன் பிடிச்சாச்சு. அது சைஸான மீன். துள்ளுது பாருங்க, எப்படி துள்ளுது பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு மீன் கிடச்சிருக்குது. அடுத்து ஒரு மீனுங்க, சின்ன சைஸான ஜிலேபி. ஏன் அதை எடுத்து கீழே போகிற? ஈத்திட்டு தாமரை செல்லு எப்படின்னா அந்தாண்ட ஒரு ஆள் மீன் பிடிச்சிட்டாங்க. அது சைஸான ஜிலேபிங்க. வெயில் ஏறினோடனே எல்லாம் ரொம்ப இதாகி போய் இருந்தாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு மீன் கிடைக்குது. சைஸான ஜிலேபிங்க.
அடுத்தது ஒரு மீனுங்க, அதுவும் நல்லா சைஸான மீன். சும்மா ஒரு கால் கிலோ வருங்க அந்த மீன். அதையும் பிடிச்சிட்டாரு பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன் தூக்கி போகிறாரு பாருங்கள்.
அடுத்தது ஒரு மீன் தட்டாரு. அது கொஞ்சம் பொடிசு. பெருசு தட்டு வரணும்னு பார்த்தா, பைலட் தட்டு வரணும்னு பார்த்தா பொடிசு தட்டாரு. வெறும் பொடிசு கொஞ்சம் எடுக்குது. அடுத்தது ஒரு ஜிலேபிங்க, பொடுசு. பொடுசு அது ரொம்ப நேரம் ஈத்துட்டு கிடந்துச்சு. அது.
சைஸான ஜிலேபிலாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே. அடுத்து ஒரு மீன் அடிச்சுட்டாருங்க, சைஸான ஜிலேபி. நாலு வரல பெருசு ஒரு மீன் அடிச்சிட்டாரு.